அரசியலிலிருந்து விலகுவதாக ஓபிஎஸ் ஆதரவாளரான Kunnamramachandran அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அரசியலிலிருந்து விலகுவதாக Kunnamramachandran அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நேற்று வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்த நிலையில் குன்னம் ராமச்சந்திரனும் திமுகவில் இணைவார் என தகவல் வெளியாகின. தற்போது அவர் அரசியலிலிருந்தே விலகுகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசியலிலிருந்து விலகுவதாக ஓபிஎஸ் ஆதரவாளரான Kunnamramachandran அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தீபன். தீபன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதிமுக குன்னம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினராக இருந்த ramachandran அவர்கள் தனது உடல்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலை காரணமாக அரசியலிருந்து விலகுவதாக தற்போது அவர் தெரிவித்துள்ளார். அதாவது பெரம்பலூர் மாவட்டம் அதிமுக செயலராகவும் அதிமுகவின் முன்னாள் குன்னம் சட்டமன்ற உறுப்பினராகவும் மற்றும் ஓபிஎஸ் அணியில் அம்மா பேரவை செயலராக பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலொட்டி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நிர்வாகிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிமுகவிலிருந்து பல்வேறு தலைவர்கள் மாற்றுக் கட்சிக்கு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வைத்தியலிங்கம் அவர்கள் நேற்றைய தினம் தன்னை திமுகவில் வந்து இணைத்துக் கொண்டார். அவரை தொடர்ந்து இந்த அதிமுக இருந்தவரையும் ஓபிஎஸ் இருந்தவரையும் ramachandran அவர்கள் தன்னுடைய அரசியல் ஆசானாக வைத்தியலிங்கத்தை முன்னிறுத்தி தான் அவர் அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் வைத்தியலிங்கம் இணைந்து இணைந்தவுடன் அவர் தலைமையில் நாங்களும் இணைய போவதாக நேற்று தினம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தான் திடீரென இன்று முன்னாள் எம்எல்ஏ ramachandran அவர்கள் தனது குடும்ப சூழ்நிலை மற்றும் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். இவர் தெரிவித்த இந்த முடிவு வந்து அதிமுகவுடைய அரசியல் கட்சி தலைவர்களும் மற்ற அரசியல் கட்சிகளும் என்னுடைய நிலைப்பாட்டை நான் அறிவித்து விட்டேன் என அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை பரபரப்பாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் திடீரென்று ramachandran அவர்கள் இந்த முடிவை அறிவித்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி தீபன்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் இணைத்துக் கொள்வோம் என்று முடிவெடுத்து அறிவித்திருந்தேன். அந்த நிலையில் மாலை நான் இல்லத்திற்கு சென்ற பொழுது ஒட்டுமொத்த எனது குடும்ப உறுப்பினர்களும் ஒன்று குழுமி இருந்தார்கள். வெளியே திருமணம் செய்து கொடுத்த எனது சகோதரிகளும் அவரது மகன் மகளும் கூட ஒட்டுமொத்த குடும்பமும் இருந்து நான் எடுத்த முடிவிற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். என உடல் நலத்தையும் குறிப்பிட்டு என்னை பெற்றெடுத்த தாய் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவ படத்தை வீட்டிலிருந்தும் அலுவலகத்திலிருந்தும் அகற்றப் போகிறாயா, இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாதுன்ற அந்த விஷயத்தை சொன்ன விஷயமும், நான் பெற்றெடுத்த மகள் இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு, எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொன்ன வார்த்தையும் என் மனதிற்கு பெரிய வேதனையை தந்தது. இரவு முழுவதும் நான் யோசித்ததில் எனக்கு தூக்கம் வரவில்லை. ஆகையால் நான் அரசியலிலிருந்து விலகுவதாக, பொது வாழ்க்கையிலிருந்து இனி நான் பொது வாழ்க்கையில் ஈடுபடப் போவதில்லை என்ற தீர்க்கமான முடிவை இல்லத்தாரோடு சேர்ந்து எடுத்திருக்கிறேன். என் உடல்நிலையை கருத்தில் கொண்டும் என் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனையை ஏற்றும் நான் இந்த முடிவை எடுக்கிறேன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.